ஓம் சாய்ராம். வணக்கம் நேயர்களே. நம்மளுடைய ஜோதிட பலன்களை சொல்லும் பொழுது குருவும் சுக்கிரனும் சேரும் பொழுது அதனுடைய தன்மையை குறைவாக சொல்லக்கூடிய தன்மை இப்போ ஒரு நிலவுகிறது. ஏனென்றால் குரு சுக்கிரன் இரண்டும் பகைக்கோள்கள். எனவே இரண்டும் இணைந்து செயல்படும் பொழுது அந்த பாவகத்தில் தன்மையை கெடுத்து விடுவார்கள் என்ற எண்ணம் உருவாகியுள்ளது. குரு ஒரு நல்லவன், சுக்கிரனும் நல்லவன். குருவுடைய தன்மைக்கும் சுக்கிரனுடைய தன்மைக்கும் வெவ்வேறு பலன்கள் சொல்லப்படுவது ஏனென்றால், குரு ஆடம்பரமற்றவன், தன்னுடைய சுய அறிவால் மேன்மை அடையக்கூடியவன், ஆய்வறிவக்கூடியவன். சுக்கிரன் கொஞ்சம் ஆடம்பரமானவன், தன் அறிவை அவனும் தேடிதான் பெறுகிறான். இருப்பினும் அவனுடைய தன்மைக்கும் குருவுடைய தன்மைக்கும் கொஞ்சம் வேறுபாடு நல்லாவே தெரியும். சுக்கிரனுடைய அறிவு சற்றே மாறுபடும். இந்த குணங்களுடைய மாறுபாடுகளை வைத்துக்கொண்டு சில பேர் நம்ம பகை என்று சொல்லிடுறோம். இந்த பகை என்று சொல்லும் பொழுது ஒரு சிலர் இது தேவகுரு, இது அசுரகுரு, எனவே இருவரும் சேர வாய்ப்பில்லை, பகைத்துக் கொள்வார்கள் என்ற அடிப்படையில் சொல்லப்படுகிறது. இந்த வார்த்தைக்கு மகரிஷிகள் சொல்லிய மங்கையர் இலக்கணம் என்று பிரம்மஸ்ரீ சேஷாத்ரிநாத சாஸ்திரிகள், அதாவது சேஷாத்ரிநாத சாஸ்திரிகள், இவர் ஆக்சுவலாக சென்னை சான்ஸ்கிரிட் காலேஜில் பிரின்சிபலாக இருந்திருக்காரு. பெரியவர் சங்கராச்சாரியார் அவருடைய நண்பராகவும் இருந்திருக்கார். இவர் நிறைய நூல்களை தமிழாக்கம் செய்திருக்கார். இவருடைய நூல் ஆனந்த விகடனில் பதிவாகி வெளியே வந்திருக்கு. இவருடைய நூலில் சொல்லப்பட்ட ஒரு வார்த்தையை இங்கே நான் உங்களுக்கு படித்து காட்டுறேன். சுக்கிரன் அசுரகுரு, வியாழன் தேவகுரு, இருவரும் பகை. இப்படியான புராண கதை தகவலை வைத்துக்கொண்டு தேவையற்ற பலன் சொல்வது தவறு. நல்லா அழுத்தமாக சொல்லியிருக்கார். சுக்கிரன் அசுரகுரு, வியாழன் குரு தேவகுரு, இவர் இரண்டு பேரும் பகை. அதனால் இவர்களுடைய கோட்பாடு இவங்க பலன்களை தவறாக தருவார்கள் என்று சொல்வது தவறு என்று அடித்து சொல்லியிருக்கார்.
இந்த நூலை எழுதியவர் பல நூல்களை படித்து பல நூல்களை தமிழாக்கம் செய்தவர் சான்ஸ்கிரிட்லேருந்து. இவர் இது மாதிரி சொல்லியிருக்கார். அப்போ அசுரகுரு தேவர்குரு என்று சொல்லி நம்மளுடைய இணைவை இது காட்டி இந்த பகை கொண்ட கிரகங்கள் இணைவதால் அந்த பாவகம் கெட்டுவிடும் என்பது கொஞ்சம் யோசிக்கப்பட வேண்டிய விஷயம். குரு நல்லவன், சுக்கிரனும் நல்லவன் தான். இயற்கை சுபர்கள் தான் அவங்க, இயற்கையாகவே அவர்கள் சுபர்கள் தான். இரண்டு சுபர்களும் சேரும் பொழுது அந்த பாவகத்துடைய தன்மையை பொறுத்து, அவர்களுடைய லக்னம் லக்னாதிபதியுடைய தன்மையை பொறுத்து அந்த குருவும் சுக்கிரனும் பலனை தருவார்கள். இப்போ குருவும் சுக்கிரனும் சேர்ந்து கெடுதலான பலனை தருவார்கள் என்று எந்த நூலில் சொல்லப்பட்டிருக்கிறது என்பது நமக்கு தெரியாது. அது யாரோ ஒருவருடைய தனிப்பட்ட ஆய்வாக சொல்லப்படுது. நமக்கு அது தேவையில்லாத விஷயம். இந்த புலிப்பாணி ஜோதிடம் நல்லா பார்த்துக்கங்க. புலிப்பாணி ஜோதிடம் இதில் ஒரு பாடலில் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். புலிப்பாணி ஜோதிடத்தில் தேவகுருவுடன் அசுர குருவாகிய சுக்கிரன் கூடி ஏதாவது ஒரு மனையில் இருந்தால், ஏதாவது ஒரு பாவகத்தில் இருந்தால் அந்த ஜாதகன் நல்ல யோகசாலியாகவும் அதிக பொன்னுடையவனாகவும் அதிகபட்சமான செல்வமுடையவனாகவும் இருப்பான் என்று கூர்வாயப்பான்னு சொல்றார். நல்லா கேட்டுக்கணும். தேவகுருவும் அசுரகுருவுமாகிய சுக்கிரன் கூடி எந்த ஒரு பாவகத்தில் இருந்தாலும் அவன் நல்ல யோகசாலி, நல்ல செல்வமுடையவன் என்று கூறுகிறார் புலிப்பாணி ஜோதிடம். அப்ப குருவும் சுக்கிரனும் சேர்ந்து ஒரு பாவகத்தில் இருந்தால் நல்ல பலனை தருகிறான் என்பதை இந்த நூலும் கூறுது. ஐயாவும் கூறிட்டாரு. அது மாதிரி அசுரகுரு தேவகுருன்னு சொல்லி நம்ம அதை குழப்பிக் கொள்ள வேண்டாம் என்று. அடுத்த நூல் எடுக்கிறேன், பிருகத் ஜாதகம். இது பேரி யோகத்தை பற்றி சொல்லுது. பேரி யோகம் என்றால் என்ன? லக்ன அதிபதி குரு சுக்கிரன் ஆகிய கோள்கள் கேந்திரங்களில் இருந்து 9 கூடிய கோளும் வலிமையாக இருந்தால் அவர்கள் பேரி யோகத்தை பெற்றவர்கள். பேரி யோகம் என்பது, பேரி என்றாலே முரசு என்று அர்த்தம் இல்லையா? அந்த முரசத்தில் தட்டும் பொழுது அந்த அதிக ஒலி கேட்கும்ல, அதுபோல இந்த யோகம் பெற்றவர்கள் அதிக செல்வந்தர்கள், மனைவி மக்கள் உடையவர்கள், அரச யோகம், புகழ், மதிப்பு, மரியாதை, நன்னடத்தை, மகிழ்ச்சி, சந்தோஷம் உடையவர்கள் என்று சொல்லப்படுது. இந்த பேரி யோகத்தை சொல்லும் பொழுது குருவும் சுக்கிரனும் சேர்ந்து லக்னாதிபதியும் சேர்ந்து 9 குடியவனும் வலுவாக இருந்தால், அப்ப குருவும் சுக்கிரனும் சேரும் பொழுது இந்த யோகத்தை அழகாக தருகிறான் என்று சொல்லப்படுகிறது. இங்கே ஒன்றும் பகை, அதனால் இங்கே பலன்கள் இல்லை என்ற அர்த்தத்தில் எங்கேயுமே வார்த்தை வரல.
இந்த நூலை விடுவோம். அடுத்தது சாராவளியில் எடுத்துப்போம். சாராவளியில் சொல்லும் பொழுது குருவும் சுக்கிரனும் சேர்ந்தால் மேன்மையான தர்ம கொள்கைகளை உடையவர், மரியாதை உடையவர், சிறந்த மனைவி உடையவர், செல்வம், அழகு. சுக்கிரன் சேர்ந்து விட்டான், குருவுடன் சுக்கிரன் சேர்ந்து விட்டான், மிக அழகானவர்கள், உதவி செய்யும் குணத்துடன் இருப்பார்கள் என்று சொல்லப்படுது. நான் மீண்டும் சொல்றேன், இது சாராவளியில சொல்லப்பட்டிருக்கு. பிருகத் பராசரா ஹோராலையும் சொல்லப்பட்டிருக்கு. நமக்கு புடிபாணி ஜோதிடமும் சொல்லப்பட்டிருக்கு, ஐயாவுடைய புத்தகத்திலையும் சொல்லப்பட்டிருக்கு. எங்களுடைய ஆசான் விமலன் ஐயாவுடைய பேராசிரியர் டாக்டர் விமலன் ஐயாவுடைய வீடியோலையும் இது இருக்குது. குருவும் சுக்கிரனும் சேர்ந்தால் அதிக பலன், நல்ல பலன்களை தரக்கூடியவர்களாக இருப்பார்கள். பகை கொண்டவர்களாக கருத்தில் கொண்டு அவர்களுடைய தன்மையை கெடுக்கக்கூடாது என்று சொல்லியிருப்பார்கள். இப்போ சாராவளியிலையும் நல்ல மனைவி கிடைப்பார், நல்ல அழகுள்ளவர்கள் என்று சொல்லப்பட்டிருக்குங்க. இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். குருவும் சுக்கிரனும் சேர்ந்தால் எந்த நூலும் நல்ல நல்ல பலன்களை தருது. அடுத்தது நம்ம ஜாதக அலங்காரம் என்ற நூலில் எடுத்துப்போம். ஜாதக அலங்காரம். ஜாதக அலங்காரத்தில் 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய பலன்களை சொல்லும் பொழுது சுக்கிரனுடன் குரு கூடியிருந்தால் பிராமண பெண்ணை அடைவார். நீங்கள் பிராமண பெண்ணா உடனே பிராமணால் அப்படிங்கிற இடத்துக்கு போகாம அந்த உயர்ந்த அமைப்புடைய அல்லது அழகாக அல்லது அறிவுடன் அல்லது ஒரு சிறந்த இடத்தை சார்ந்த அப்படிங்கிற மாதிரி தான் போகும். குருவும் சுக்கிரனும் கூடியிருந்தால் பிராமண பெண்ணை அடைவார் என்று சொல்றது. அப்போ குருவும் சுக்கிரனும் சேர்ந்தால் பகை கொண்டவர்கள் சேரும் பொழுது அந்த இடம் பாதிக்கப்படும் என்று சொல்லப்பட்டால் 7ஆம் இடத்தில் குருவும் சுக்கிரனும் சேரக்கூடிய இந்த இடத்தில் ஜாதக அலங்காரத்தில் நல்ல பெண் கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. வேறு யோகமும் நல்ல பலன் சொல்லியிருக்கிறது. மற்ற நூல்கள்லையும் அழகான பலன், புடிபாணி ஜோதிடமே அதானே சொல்லுது, அழகான பலன்களை நல்ல அமைதியான அழகான உயர்ந்த இடத்தில் இருந்து செல்வந்தர்களாக சிறப்பு வாய்ந்தவர்களாக குருவும் சுக்கிரனும் சேர்ந்து 7ஆம் இடத்தில் இருந்தால் நல்ல பலனை தரக்கூடியதாக தான் சொல்லப்பட்டிருக்கு. இப்படி சொல்லப்பட்ட விஷயத்தில் நூல்களில் இருக்கும் பொழுது நான் நூல்கள் எல்லாம் நம்ப வேண்டிய அவசியம் இல்லை, இது எங்களுடைய ஆய்வுலேருந்து வந்தது என்று சொல்லும் பொழுது நம்ம கேள்விக்குறியாக இருக்குங்க. நூல்களும் எல்லாம் ஆய்வுகள் செஞ்சு எழுதப்பட்டவை தான். இந்த நூல்களில் சொல்லப்பட்டது போல குருவும் சுக்கிரனும் சேரும் பொழுது ஒரு நல்ல பலனை தான் தருகிறான் என்பதை நன்கு புரிந்து கொள்ள வேண்டும்.
நிறைய அதிகபட்ச பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, பகை கொண்ட கிரகங்கள் சேரும் பொழுது அதனுடைய தன்மை மிக கடுமையாக இருக்கும் என்று சொல்வது நிஜம்தான், உண்மைதான், அதை மறுக்கலை. ஆனால் அந்த பகை கொண்ட கிரகங்கள் யார் யார் என்பது மிக முக்கியமான விஷயம். அது யார் சேர்றாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் எல்லாமே நம்ம கணக்கிட கொண்டு வர முடியும். எனவே என் நேயர்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும். குருவும் சுக்கிரனும் இயற்கை சுபர்கள் சேர்ந்து வரும்பொழுது அந்த பாவகத்தை சற்றே வலுவாக்குகின்றனர். ஆனால் அது 6ஆம் இடம் 8ஆம் இடத்துக்குரியவர்களாக இருந்தாலோ, அதுபோல 6ஆம் இடம் 8ஆம் இடம் 12ஆம் இடம் 2ஆம் இடம் அப்படி ஏதாவது ஒரு பாவகரமாக மாறி சேரும் பொழுது அந்த பலன் கொஞ்சம் குறைவுதான். அங்கே போய் குருவும் சுக்கிரனும் சேர்ந்திருக்குன்னு சொல்ல முடியாது. 6 8 இருந்தால் அதோடைய பலன்கள் மாறிவிடும், பலன்கள் குறைந்துவிடும். எனவே பாவக ரீதியாக பலன்களை பார்க்கும்போது குறைந்துவிடும். பொதுவாகவே இந்த குருவும் சுக்கிரனும் சரியில்லை என்று சொல்வது வாதத்துக்கு ஏற்றதல்ல. நன்றி, வணக்கம்.